அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவியாக, இந்திய தேசத்தின் தலைவியாக, நாளைய இந்திய பிரதமராக தமிழ்நாட்டு முதல் பெண்மணி, தமிழ் பேசக்கூடிய தமிழ்நாட்டு முதல் பெண்ணாக, இந்திய பிரதமராக, அனைத்து மக்களுக்கேற்ப, அனைத்து மாநிலத்துக்கேற்ப ஒரு நல்ல இந்திய பிரதமராக என்னுடைய இலக்கு இலவசமான கல்வி, இலவசமான மருத்துவம், வரியில்லா தேசமாக இந்திய தேசத்தை உருவாக்கக்கூடிய திட்டம், அனைத்து மக்களுக்குரிய வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய திட்டமாகவும், மேலை நாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதற்கான முழுமையான வரி நீக்கம், மேலை நாடுகளில் நம்மளுடைய பங்களிப்பாக நம்மளுடைய தொழிற்சாலை மற்றும் நிறுவனத்தை எடுத்துக்கூடிய ஒரு நல்ல திட்டமாக அவர்களுடைய நாடுகளுக்குரிய அங்கீகரிப்பு, விவசாயம் மற்றும் தொழில் சார்ந்த உற்பத்திக்குரிய விளைச்சலுக்குரிய விலை அங்கீகார பட்டியல் நியமனம் செய்யப்பட்ட அரசே நேரடியாக கொள்முதல் செய்யும் திட்டம், ஆண்டுக்கு ஒரு முறை மக்கள் தொகை கணக்கெடுப்பாக முறைப்படுத்தும் சட்டமாக அவர்களுடைய வருமானம், தொழில், சொத்து, கடன், வறுமை அனைத்துமே முறைப்படுத்தும் சட்டமாக இந்த கணக்கீடு முறைப்படுத்தப்படும். இதனால் 3 வேளை மக்கள் முறையாக உணவருந்துகிறார்களா, அவர்களுக்கேற்ப வீடு கட்டமைப்பு, தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்பு இருக்கிறதா என்ற அந்த முறைப்படுத்தும் திட்டமாகவும், அனைத்து மக்களுக்கேற்ப ஒரு நல்ல ஆட்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல அரசாங்கமாகவும் நம்மளுடைய அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது இது ஒரு கட்டாய சட்டமாக்கப்படும். இன்றைக்கு எந்த ஒரு தகுதியும் இல்லாமல் வெறும் விற்பனை ஆளாக இருந்த நிர்மலா சீதாராமன் நம்மளுடைய நிதிநிலை இன்றைக்கு அமைச்சராக, இந்தியாவின் நிதிநிலை அமைச்சராக மிகப்பெரிய அளவில் ஊடுருவி கொண்டிருக்கும் அனைத்துக்குமே முற்றுப்புள்ளி வைக்கும் சட்டம் நம்மளுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் போது மக்களுடைய நிலைமை தெரியாமல் 3 வேளை மக்கள் உணவருந்துகிறார்களா, வீடுகள் இருக்கிறதா, அவர்களுக்கேற்ப தொழில் மற்றும் வேலை அமைப்பு இருக்கிறதா என்று தெரியாமல் அனைத்து மாநிலத்தையும் தண்டித்து கொண்டிருக்கும் மக்களை வெறும் ஏடிஎம் மிஷினாக இவர்களுக்கேற்ப மக்களிடத்தில் பணத்தை எடுத்துக்கொள்ள வரிகளுக்கு மேல் வரிகளை ஏற்றம் செய்து விளையாடி கொண்டிருக்கும் நிர்மலா சீதாராமன் போன்ற இந்த மத்திய அரசு என்றைக்காவது ஏழை மக்களின் பசி அறியுமா? மக்களுடைய நிலைமை அறியாமல் இன்றைக்கு அனைத்து வகையான விலையேற்றம் செய்து, அதிலும் சமையல் எரிவாயு மிகப்பெரிய அளவில் ஒரு மோசடியான மானியம் கொடுப்பதாக சொல்லி 250க்காக இருந்த இந்த விலை இன்றைக்கு 1000 ரூபாயாக மிகப்பெரிய அளவில் மோசடி செய்த இந்த மத்திய அரசு கடந்த 10 ஆண்டுகளில் எண்ணற்ற மோசடிகளை இன்றைக்கு ஃபினான்ஸ் மினிஸ்டராக மத்திய அரசாக இவர்களே ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மக்களுடைய வறுமை இன்றைக்கு நம்மளுடைய வறுமை மட்டுமே ஏற்படுத்தி கொண்டு தொழிற்சாலைகள் முடங்கி கொண்டிருக்கிறது. மக்கள் இன்றைக்கு 3 வேளை உணவருந்த முடியாமல் கிடைக்கும் வேலைகளை செய்து கொண்டு அவர்களுடைய வாழ்வாதாரத்தை இழந்து கொண்டிருக்கும் சூழ்நிலை. சமையல் எரிவாயு மட்டுமில்லாமல் நமக்கு கிடைக்கக்கூடிய பெட்ரோல் மற்றும் டீசலுக்குரிய எரிவாயு மிகப்பெரிய அளவில் ஏற்றம் செய்து அவர்கள் வாங்கக்கூடிய வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்வதற்குரிய விலை மிக குறைந்த விலை. ஆனால் மக்களிடத்தில் மோசடிக்கு மேல் மோசடி செய்து கொண்டிருக்கும் இந்த மத்திய அரசு என்றைக்காவது மக்களுடைய வறுமை அறிந்து அவர்களுக்கான அந்த எரிவாயுனுடைய விலையை குறைத்தால் மட்டுமே மக்களுடைய நிலைமை மாறும். அதிலும் சுங்க சாவடிகள் மிகப்பெரிய அளவில் இன்றைக்கு அது ஒரு டிஜிட்டல் மோசடியாக மாறிக்கொண்டிருக்கிறது. வெறும் கட்டணமாக இருந்த அந்த மோசடி இன்றைக்கு அது மிகப்பெரிய ஊழலாக, முறைகேடான ஒரு தவறான பாதையாக, ஒரு தப்பான எடுத்துக்காட்டாக இன்றைக்கு ஒரு கள்ள சந்தையாக ஊடுருவி கொண்டிருக்கிறது. மக்கள் இன்றைக்கும் நேரடியாக கேள்வி கேட்காமல் அவர்களுடைய கடன்களுக்காக ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த மத்திய அரசு